Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே சாவித்திரி வந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்டக்க அண்ணன் இந்த வீட்டில் என்ன தானே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்ன சாவித்திரி ஏன் இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இல்லைண்ணே, இந்த வீட்டில் இருக்காளே அந்த கொட்டகையில், அதான் உன் சின்ன மருமக தமிழ்ச்செல்வி இருக்காளே, அவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், ஏன் சாவித்திரி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்டுக்கிறாரு. அவளுடைய அப்பனை வச்சு ஊர் முழுக்க போஸ்டர் அடித்து ஒட்டிக்கிட்டு இருக்கா. அந்த போஸ்டரில் என்ன இருக்குன்னு தெரியுமா? சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்க போகிறத அதே நேரத்தில் அவள் அந்த கொட்டகையில் வச்சு சுமங்கலி பூஜை நடத்த போகிறாளாம். சுமங்கலி பூஜையில் கலந்துக்க சொல்லி செல்லப்பாண்டியை வச்சு போஸ்டர் அடித்து ஊர் முழுக்க ஒட்ட வச்சுக்கிட்டு இருக்கா. அந்த போஸ்டரை பார்த்துட்டு நாளைக்கு ஏகப்பட்ட பேர் இங்கே வர போகிறாங்க. நீ என்னென்ன சொன்ன, இங்கே நடக்க போகிற கல்யாணம் நம்ம வீட்டு ஆள்களுக்கு மட்டும் காதும் காதும் வச்ச மாதிரி நடந்தால் போதும் தானே சொன்னேன். இப்போ நாளைக்கு ஏகப்பட்ட பேர் வருவாங்க, அவங்க ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று சொல்லுவாங்க. அது எப்படி மூத்த தாரம் இருக்கும்போது இப்படி இரண்டாம் தாரமாக சேதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு கேட்பாங்க. நாளைக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அதுக்காகத்தானே இவ சுமங்கலி பூஜைக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் இங்கே ராஜாங்கத்துக்கு கோபம் வருது. என்னன்னே இதெல்லாம் நீ கேட்கவே மாட்டியா? அவ நாளைக்கு எப்படியாவது பிரச்சனையை பண்ணி கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணுங்கிற திட்டத்தோட தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் நமக்கு தேவையானே, நீ அவகிட்ட கொஞ்சம் சொல்லு, நாளைக்கு எந்த பூஜையும் அவ பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், இங்கே ராஜாங்கம் வந்துட்டு மோகனாவை கூப்பிட்டு அந்த பிள்ளைய வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்கிறாரு. உடனே தமிழ் வீட்டுக்குள்ளே வந்து என்னங்க மாமா வர சொன்னீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், நாளைக்கு இங்கே சுமங்கலி பூஜை நடக்க போகுதாமே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், ஆமாம் மாமா சுமங்கலி பூஜை நடக்க போகுது, நான் தான் அதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இங்கே ராஜாங்கம் வந்துட்டு நாளைக்கு சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்க போகிற அதே நேரத்தில் நீ சுமங்கலி பூஜை வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேட்கவும், எனக்கு என் புருஷன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு மாமா, இப்பயும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் நான் அந்த சுமங்கலி பூஜையவே நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், பாத்தியானே உன்கிட்டயே எவ்வளோ திமிரா பேசுகிறான்னு, அப்போ இந்த கல்யாணத்தில் பிரச்சனை வந்தால் அது இவளால் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், இல்லை மாமா நான் தெரியாமல் தான் கேட்குறேன், என் புருஷன் மேலே எனக்கு அம்புட்டு நம்பிக்கை இருக்குது, ஆனால் அவர் உங்கள் பிள்ளை மேலே ஒரு துளி கூட நம்பிக்கை வச்சு அவர்கிட்ட நீங்கள் என்ன நடந்துச்சுன்னு கேட்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், இங்கே ராஜாங்கம் வந்துட்டு நாளைக்கு சுமங்கலி பூஜையை நீ சேது தாமரை கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறமா அதே நேரத்தில் நீ வச்சுக்கலாமா, ஆனால் உன்னாலேயோ அந்த சுமங்கலி பூஜைக்கு வருவாங்களே அவங்களாலேயோ சேது தாமரை கல்யாணத்தில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னு வையி, அப்புறம் சுமங்கலி பூஜை நடத்தின நீ இனிமேல் இந்த வீட்டிலே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், சரி மாமா, என்னாலேயோ அந்த சுமங்கலி பூஜைக்கு வந்து கலந்துக்கிறவங்களாலேயோ எந்தவித பிரச்சனையும் வராது. நான் கும்பிட்ற தெய்வம் எனக்கு துணையாக தான் இருக்கும். நான் கும்பிட்ற தெய்வம் உண்மையாக இருந்தால் நீங்கள் சொன்னீங்களே தாமரைக்கும் அவருக்கும் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு, அந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்காது மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிட்டு வெளியே போகும். பாருனே, இவளுக்கு வர வர ரொம்ப திமிரு கூடிக்கிட்டே போகுது. சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடந்து முடியட்டும், அப்புறம் இருக்கு இவளுக்கு. இவளை எப்படியாவது அத்து விட்டுட்டு மொத்தமாக தாமரை மட்டும்தான் நம்ம இந்த வீட்டு மருமகளாக இருக்கிறதுக்கு நாம் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்ல, இங்கே மோகனா வந்துட்டு, சாவித்திரி என்ன பேசிக்கிட்டு இருக்க? அவ மனசு வருத்தப்பட்டு சுமங்கலி பூஜை வச்சுக்கிட்டு இருக்கா, அதை போய் நீ தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இதைத்தான் நான் அப்போவே உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல, அந்த பிள்ளை பூஜை பண்ணுறதுனால இந்த கல்யாணத்துக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு. அப்புறம் ஏன் இதை நீ இவர்கிட்ட வந்து இப்போ சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கும். அதானே மதினி, நீங்கள் அவளுக்கு தானே சப்போர்ட்டாக இருப்பீங்க, என்னைக்கு நீங்கள் தாமரைக்கு சப்போர்ட்டாக பேசியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கோவப்பட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.